Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம விஜய் வந்துட்டு காவேரி அனுப்புன வாய்ஸ் நோட்ஸ் எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். இப்போ உடனே போயிட்டு நம்ம காவேரியை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. இத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்த விஷயம் இப்ப நடக்க போகுதே அப்படின்னு நினைச்சாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சு நம்ம விஜய் பயங்கரமான சந்தோஷத்துல இருக்காரு. அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் உடனே காவேரிக்கு கால் பண்றாரு. ஆனா காவேரி சார்ஜர் போட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்காங்க. அப்பயும் நம்ம காவேரியால போனை எடுக்க முடியல. சரி ஏதாச்சும் வேலையா இருப்பா காவேரின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட காவேரியை பார்க்க போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துட்டு காவேரிக்கு ஜூஸ் எடுத்துட்டு போய் கொடுக்கவும் பார்த்து பார்த்து நம்ம காவேரியை பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, இதுக்காக தான் நான் இத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்தேன். எனக்கு இது இந்த பாசம் கிடைக்கலையே, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இந்த மாதிரி என்ன அம்மா கவனிச்சுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நிறைய டைமு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக சாரதா கிட்ட சொல்லவும் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ அப்போவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உனக்கு எல்லாத்தையும் பண்ணியிருப்பேன். நீ என்கிட்ட மூடி மறைச்சிட்டு இதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீ எதுக்காகடி மனசுக்குள்ளேயே வருத்தத்தில் இருந்த, நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா இதுக்கு மேலேயும் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் ரொம்பவே எமோஷ்னலா பேசுறாங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாரடி சாரதா, நடந்த விஷயத்தெல்லாம் பேசாத, இனிமே காவேரியை எப்படி கவனிச்சுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதாவும் ரொம்பவே சந்தோஷமா நம்ம காவேரிக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க. அதே மாதிரி நம்ம கங்காக்கும் பண்றாங்க. இங்க பாரடி காவேரி, எனக்கு முன்னவே நீ பிரெக்னன்ட் ஆயிருக்க, நீ வந்து எனக்கு என்கிட்டயாவது நீ உண்மையை சொல்லியிருக்கணும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கேட்கவும் காவேரி இருந்துட்டு, இல்லக்கா விஜயும் நானும் எல்லா ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு உங்க வீட்டுக்கு எல்லார்கிட்டயும் சொல்லலாம்னு இருந்தோம். ஆனா ஒரு சுச்சுவேஷன் கூட அந்த மாதிரி எனக்கு அமையலக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருக்க பக்கம் நியாயத்தெல்லாம் நம்ம கங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு, சரி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இனிமே அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க, இனிமே நடக்க போறதை பத்தி நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் ஒரு பக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு வீட்டுக்கும் வந்துடுறாரு. வந்த உடனேயே நம்ம காவேரியை பார்க்க ஓடி வராரு. ஓடி வந்த உடனே காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கத்திட்டு வருமோ காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். விஜய் வாய்ஸ் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட ரொம்பவே சத்தமா சொல்றாங்க. ஏ என்னடி ஆச்சு உனக்கு, எதுக்காகடி இப்படி கத்துற, விஜய் தானே வராரு, வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு நம்ம காவேரியை கூல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட நம்ம காவேரி இருந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து சாரதா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னோட கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வீராப்பா பேசிட்டு இருந்த சாரதா விஜயை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு, காவேரி வா இப்பவே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா நம்ம காவேரியை கூப்பிடுவோம். நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இத்தனை நாளா நான் காவேரி பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலையும் நான் காவேரியை உங்க கூட அனுப்பலான்னு தான் இருந்தேன். ஆனா உங்க பாட்டியும் உங்க சித்தியும் வந்து என்கிட்ட எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக்கு. என்ன என்ன அத்தை சொல்றீங்க, எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இப்போ கடைசியா நம்ம டிவோர்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்லுவோம். அந்த விஷயத்த கேட்டு நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன அத்தை சொல்றீங்க, இப்படியெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம அத்தை கிட்ட பேசுறாங்க. அத்தை இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இனிமே நடந்தது நடந்து போச்சு, உங்க பாட்டி கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, உங்க பாட்டி கிட்ட போயிட்டு விஷயத்த மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.